சொல்லிட்டு குறை சொல்லிட்டு நீங்க ரெண்டு பேருமே ஒழியணுங்கிறதா எங்க கணக்கு. நீங்க உங்க ரெண்டு பேருமே ஒழிக்கணும் தான். முடிஞ்சா நீங்க அந்த கள்ளச்சாராயத்தை ரெண்டு பேரும் குடிச்சிட்டு போங்க, நாங்க நிம்மதியா, நான் வேணா குடும்பத்துக்கு 10 10 கோடி கொடுக்குறேன், நிம்மதியா இருக்கும். 10 லட்சம் நான் 10 கோடி கொடுக்குறேன், அது உங்க வீட்டுல இருந்து எடுத்து கொடுக்குறேன், நீங்க தான் வச்சிருக்கீங்களே நிறைய. இதெல்லாம் சும்மா ஏமாற்றுங்க. குடிக்காதவன் கொடுக்குற காசுல, வரி காசுல குடிச்சு செத்தவனுக்கு எது கொடுக்குறீங்க? இப்ப 1,90,00,000 19 பேர் செத்துருக்கான். இப்ப இன்னும் எத்தனை பேர் இருக்குன்னா 10 10 லட்சம் கொடுக்குறீங்க நீங்க. அது நீங்க 1558 பேரை இதுவரை கைது பண்ணிருக்கேன்றீங்க. இதுவரைக்கும் சாராயம் வித்து சம்பாரிச்சிருக்கிற அவன்கிட்ட தண்டை விதிச்சு அவன்கிட்ட இருந்து காசு எடுத்துல இதுக்கு ஈடு கொடுத்து இழப்பீடு கொடுத்துருக்கணும். நீங்க எங்க காசு எடுத்து எப்படி கொடுத்தீங்க? எது கொடுக்கணும்? நீங்க இந்த கள்ளச்சாராயம் கொடுக்குறவனா ஊக்குவிக்கிறீங்களா இல்லையா? எதனால என்னமோ நாட்டை பாதுகாக்க போய் சத்த மாதிரி எங்க 2 செம்பு 3 செம்பு குடிச்சு எவ்வளவு பெரிய குடிகாரனா இருந்தாலும் போதும்டுவான். அது கல்லு குடிச்சு நம்ம பரம்பரை ரொம்ப நாளா இருக்குது. கல்லு தமிழர் மரபுலே இருக்குது. அது அது ஒரு உணவுப் பொருளாக தான் இருக்குது. அதனால அதை போய் இதோட ஒப்பிடாது. வேற
டாஸ்மாக்கு எதிர்கட்சியா இருக்கும்போது மூடுன்னு சொல்றது வந்து எளிது. ஆனா அந்த அரசு நடத்தும் போது தான் அதோட அவசியமோ அதை மூட முடியாதுன்ற ஒரு நிலைமை இருக்குன்னு சொல்றாங்க.
அது இல்லை, அவங்க மாற்று பொருளாதார பெருக்கத்துக்கே இவங்க வர்றதில்லை, சிந்திக்கிறது இல்லை. பாலின் சந்தை மதிப்பு தமிழ்நாட்டில் 3 லட்சம் கோடி இல்லையாடா தம்பி? அதுக்கு வரணும்ல நீங்கள். நாட்டினுடைய பிரதமர் நான் பேசும்போது நீங்கள் எல்லாம் சிரிச்சாங்க. அது டைரி டேன்னு ஒரு இதில் வந்து பிரதமர் பேசுகிறாரு, யார்? ஐயா மோடி. பாலில் பெரிய சந்தை இருக்குது, அதிலே நம்ம தற்சார்பு அடைய முடியும், அதில் பெரிய பொருளாதாரம் இருக்குன்ட்டு. அங்கேயே நீங்கள் விரைய மாட்டேங்கிறீங்க. உணவு உற்பத்தி இல்லை, எல்லாம் நீங்கள் வெளி மாநிலங்கள்லேருந்து ஆட்டுக்கறி வாங்குறீங்க, ஆட்டுக்கறி கறிக்கு இறக்குறீங்க, மாட்டுப்பாலை இறக்குறீங்க. அவன் அந்த முதலாளி தனியார் முதலாளி பண்ண பண்ணையாக வச்சு பாலை விற்கிறான். அவன் 1 லிட்டர் விலையை ஏற்றிட்டான்னா 5 ரூபா 6 ரூபா ஏற்றிட்டான்னா இங்கே இருக்கிறவன் நம்ம போராட வேண்டியது இருக்குது. அப்போ மாற்று பொருளாதார பெருக்கத்துக்கு ஒரு அரசு விரையணும்ல, ஆட்சியாளர்கள் விரையணும்ல. நீங்கள் இதையே நம்பிட்டு அப்படின்னா நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது முதல் கையெழுத்து நாங்கள் மதுவை நிறுத்திடுவோம், உடனே மூடிடுவோம், மதுக்கடையில் மூடுவோம் அப்படின்னு சொன்னீங்கல்ல. அப்போ தெரிஞ்சு சொன்னீங்களா, தெரியாமல் சொன்னீங்களா?
இல்ல, இதன் மூலம்.